அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து திமுகவை இந்திய கூட்டணி, அதாவது இந்த புள்ளி வச்ச இந்தியா இருக்குல்ல, இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்ற நிதிஷ்குமார் அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதனாலதான் அவங்களுக்கு எதேதோ பண்ணி வெளியே அனுப்பலாம்னு பாக்குறாங்க. இருந்தாலுமே திமுக எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் நாங்கள் பஸ்ஸில் ஏறி உட்காந்து சீட்டு பிடிச்சிட்டோம், என்ன ஆனாலும் பஸ்ஸை விட்டு இறங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் உங்களை வெளியே அனுப்பிடலாம். இவங்களை நம்பி நம்ம 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமா கவுந்துரும். இந்த வர்ற 30-40 சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்தவரை it's a conspiracy by Nitish Kumar. டிஎம்கேவை வெளியே. டிஎம்கே எப்படின்னா எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் நாங்க போக மாட்டோம். பஸ்ல ஏறி உட்காந்துட்டோம், சீட்டை பிடிச்சிட்டோம், நீங்க என்னதான் பண்ணாலும் 2024 இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்க ஒட்டிப்போம் அப்படிங்க.
ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? உண்மையாலுமே திமுக அரசை வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்களா இந்திய கூட்டணியிலிருந்து? அப்படி வெளியேற்ற நினைக்கிறாங்க அப்படின்னா திமுக ஏன் இன்னும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறாம இருக்காங்க? ஒருவேளை நாங்கள் தனித்து விடப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமா என்னன்ற உங்களுடைய கருத்துக்களை கேட்காம செக்ஷன் சொல்லுங்க. இல்லப்பா அந்த கூட்டணியிலிருந்து யாரும் அவங்க வெளியேற்றலாம் இது பண்ணல, அண்ணாமலை ஏதோ போற போக்குல அடிச்சு விட்டு போறாரு அப்படின்னு சொல்றவங்களும் கேட்காம செக்ஷன் உங்களோட கருத்துக்களை சொல்லிடுங்க. அதே பிரஸ் மீட்ல அண்ணாமலை இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாரு. அப்பன் வீட்டு சொத்து அப்படின்ற இந்த டேர்மை வந்து உதயநிதி ஸ்டாலின் மாற்றவே மாட்டாரு, இது சரி அப்படின்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. இதனோட விளைவை இன்னும் 3 மாதத்துல சந்திப்பாரு. ஏற்கனவே 3 மாதத்துக்கு முன்னாடி இது போலதான் பேசியிருந்தார். சனாதன தர்மத்தை பத்தி பேசியிருந்தாரு. என்னோட பதவியே போனாலும் நான் சனாதன தர்மத்தை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. ஸோ அதோட விளைவு இப்போ நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிருக்கு. அதனால தான் இப்போ வந்து இந்திய கூட்டணியில இருந்து திமுகவை வெளியேற்றணும் அப்படின்னு நிதிஷ்குமார் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க.
வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்ட் தான், அதை நான் மாத்த போறது இல்லை. இது பேட்டர்ன் அவருக்கு. அடுத்த 3 மாசம் கழிச்சு அதனுடைய விளைவை பார்ப்பீங்க.
இதுக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை பத்தி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கு நிறைய எதிர்ப்புகள், தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் வட மாநிலங்கள்லாம் பெரிய அளவு எதிர்ப்புகள் தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய அரசியல் கட்சிகள், ஈவன் இந்திய கூட்டணி, அதாவது இந்த புள்ளி வச்ச இந்திய கூட்டணியில் இருக்க நிறைய தலைவர்களே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு இந்த 4 மாநிலங்களுடைய தேர்தலில். ஸோ அதன் காரணமாக தான் இப்போ இந்திய கூட்டணியிலிருந்து இவங்களை திமுகவை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் நினைக்கிறாரு. அதனால தான் ஹிந்தி கற்றுட்டு வர சொல்லி ஒரு அரை மணி நேரம் பாடம் எடுத்தாரு அப்படின்லாம் சொல்லுவோம் அண்ணாமலை சொல்றாரு. ஸோ எது எப்படி இருந்தாலும் திமுக இப்போ இந்திய கூட்டணியிலிருந்து வெளியே வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அடுத்து வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கிறதுக்கு இன்னும் 3 மாதம் சென்று சரியான பதில் திமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டே உங்க மக்களை வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு, சொன்னது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இல்லை அவர் சரியா தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கேட்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இது போல டெய்லி நடக்கிற அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு டெய்லி நடக்கிற விஷயங்களை அவங்களுக்கும் தெரியப்படுத்துறீங்க.